கோபப்படாமல் இருப்பது எப்படி? ஏக்நாத்தை போல், பிரகல்லாதனை போல் தன்னை துன்பப்படுத்துபவர்களிடம் கூட கோபம் கொள்ளாமல் ரோசம் கொள்ளாமல் இருப்பது எப்படி அப்படின்றத ஒரு கேள்வியாக வச்சுக்கோங்க. தெய்வீக லட்சணத்தில் அக்ரோதம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. முதல்ல ஞானேஸ்வரி படிச்சுட்டு அதை எப்படி அச்சீவ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஞானேஸ்வரியில் அத்தியாயம் 16 ஸ்லோகம் 2 குரோதமின்மை என்பது ஒரு தெய்வீக லட்சணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஞானதேவர் என்ன சொல்றாருன்னு படிக்கிறேன். கற்பாறையின் மேல் எவ்வளவு நீரை வார்த்தாலும் அதனின்று முளைக்காதது போலே. அதாவது இப்போ பாதிப்பு இல்லாமல் இருக்கணுங்க, that is a key factor அப்படின்னு பார்த்தோம். எதுக்கு அஹிம்சைக்கு நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். நீ அஹிம்சையில் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ அன்அஃபெக்டடாக இருக்கணும்டா. If you are 100% not affected by any means, எந்த ஒரு சூழல்லையும் நான் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்தேன்னா நான் யாரையும் ஹிம்சை பண்ணணும்னு எனக்கு தோணாது. இந்த ரிவெஞ்சிங் டெண்டன்சி, என்ன எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா உனக்கு ரெண்டு கண்ணு போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்தான் அஹிம்சைக்கு தள்ளப்படுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட இங்கே குரோதமின்மைக்கு அந்த பாயிண்ட் தான் கொண்டு வர்றாரு. ஏன்னா அந்த ஹிம்சை எவன் பண்ணுவான்னா அந்த குரோதம் இருக்கிறவன் தான் ஹிம்சையே பண்ணுவான். வெறுப்பு மனசுல, கோபம், பொறாமை இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு மனுஷனுக்கு இந்த குரோதத்தையே கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனால இவர் மெயினா என்ன பாயிண்ட் கொண்டு வர்றாருன்னா, நீ வந்து அன்அஃபெக்டடா இருக்கணும். எந்த அளவுக்கு அன்அஃபெக்டடா இருக்கணும்ன்றதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள். கல்பாறையின் மேல் எவ்வளவு நீரை வார்த்தாலும் அது ரெண்டு முளை வராது. இன்னைக்கு வந்து ஒரு சின்ன மழை பெஞ்சிருச்சுன்னா புசு புசு புசுன்னு எல்லாம் புற்கள் வந்துடும். விவசாயிகளுக்கு இந்த களை எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய கவலை. ஏன்னா தண்ணிக்கு அவ்வளோ பவருங்க. தண்ணி மண்ணில் பட்டுடுச்சுன்னா டக்குன்னு அப்படியே முளை எடுத்துட்டு வந்துடுவார். அவரை கட்டுப்படுத்தலாம் முடியவே முடியாது. ஆனால் கல் எவ்வளோ வேணா தண்ணியை ஊற்றுங்க, எவ்வளோ வேணா தண்ணியை ஊற்றி பாரு, கல்லில் முளை வந்துருமான்னு பார்க்கலாம். அப்படின்னா எப்படி கல் வந்து என்னதான் தண்ணி ஊற்றினாலும் ஜம்முன்னு நிற்குதோ அப்படின்னா அன்அஃபெக்டட் அப்படின்றதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கணும். பாதிப்பே அடையிறது இல்லை, அது அதுவாகவே இருக்கும். நீங்கள் கல்லை சூடு ஏற்றினாலும் சரி, கல்லை குளிரி ஊட்டினாலும் சரி, கல்லுக்கு தண்ணி ஊற்றினாலும் சரி, கல் கல் தான். So that is first example. Next, கஞ்சியை எவ்வளவுதான் கடைந்த போதிலும் வெண்ணெய் புறப்படாதது போலே. ஒருத்தன் வந்து கஞ்சியை போட்டு கட்ட கட்டான்னு கடைஞ்சு வெண்ணெய் எடுத்துடலான்னு பார்த்தான்னா நடக்கிற காரியமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இதுக்கு நாங்கள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நாங்கள் கம்பெனி வச்சுட்டு இருக்கும்போது கடன் கொடுத்தவங்க வந்து கேட்பாங்க. கேட்கும்போது, எங்க நாங்களே முட்டை கிணறா இருக்கோம், எங்களுக்கு தண்ணி இல்லை, தண்ணி வந்தால் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? If you are a steady in your point, நீங்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தீங்கன்னா ஏங்க நீங்கள் தாங்க கஷ்டப்படுவீங்க. ஏன்னா வாளி உள்ள விட்டா வாளி தானே சொட்டே ஆகும், தண்ணி வரப்போகிறது இல்லை. Because அங்கே இல்லவே இல்லை, அது எப்படி வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? You cannot, அதாவது உங்ககிட்ட இருந்து எதுவும் பண்ண முடியாது, வாங்கிட புடுங்க முடியாது. எங்க கஞ்சியை கடைஞ்சு வெண்ணெய் எப்படியாவது பொருவிடலாம் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான்னா நடக்கிற காரியமா? ஏன் நடக்காது? ஏன் நடக்காதுன்னா அங்கே வெண்ணெய் இல்லவே இல்லை. இல்லாத இடத்துல இருந்து ட்ரை பண்ணா எப்படி கிடைக்காது? அப்ப அந்த அளவுக்கு உங்ககிட்ட கோபங்கிறது சுத்தமா இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை கோபம் மூட்டுறதுக்கு என்னதான் ட்ரை பண்ணாலும் உங்ககிட்ட இருந்து வெளியே வராது. ஏன்னா இல்லை இல்லை உன்ட்ட ஆல்ரெடி உங்ககிட்ட கோபமே இல்லடா அப்படின்னா குரோதமே இல்லடா, பொறாமையே இல்லடா, எதுவுமே இல்லை. இல்லைன்னா நீ என்னதான் கட்டஞ்சாலும் வராது. சரியா? ஸோ இது நெக்ஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காரு. ஏன்னா இருந்தா வந்துடும் வெளியே. உன்னை வந்து உசுப்பி உசுப்பி வந்து வெளியே கொண்டு வர்றான் அப்படின்னா இருக்கிறது தான் கொண்டு வர முடியும், இல்லாததை எப்படி கொண்டு வர முடியும்? என்கிட்ட இல்லவே இல்லைன்னா நீ என்னதான் ஆட்டினாலும் வராது. அதுக்கு எடுத்துக்கோங்க இந்த எக்ஸாம்பிளா, கஞ்சியை கொடுத்து என்னதான் ஆட்டினாலும் வெண்ணெய் அதுல இருந்து எடுக்க முடியாதுடா அப்படின்றது அடுத்த எக்ஸாம்பிளா காட்டியிருக்கார். செத்த பாம்பின் தோளின் தலைமேல் காலிட்டு மிதித்தாலும் அது படம் எடுத்து ஆடாதது போலே. அடுத்து முதல்ல கல்லு சொன்னாரு, அதுவே பெரிய எக்ஸாம்பிள் தான் கிட்டத்தட்ட. அடுத்து டெட் பாடியாம். இப்போ கல்லுக்கு என்ன பண்ணாலும் அது என்ன அப்படியே இருக்கு அப்படின்னு சொன்னோம். டெட் பாடியை போய் நீங்க திட்டுங்க, டெட் பாடியை போய் அடிங்க, டெட் பாடியை போய் உதைங்க, டெட் பாடியை என்ன வேணா பண்ணுங்க, டெட் பாடி தான் ரியாக்ட் பண்ண போகுது. ஸோ here again அது அன்அஃபெக்டடுக்கு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்ன இப்படி என்ன செத்த பணம் மாதிரி இருக்க சொல்றாரு அப்படின்னு இல்லை. You should not get affected by any means. என்ன நடந்தாலும், எவன் திட்டினாலும் அடிச்சாலும் என்ன, whatever happens, you know your mind should be so cool. எப்போ இருக்கும் அது? நீ பாதிப்பு இல்லாமல் இருக்கும்போது. இதுக்கு அவர் கொடுக்குற எக்ஸாம்பிள் தான் டெட் பாடி எக்ஸாம்பிள், பாம்பு. நெக்ஸ்ட், ரம்பையினுடைய அழகை பார்த்து கூட சுகரிடத்தில் காமவிகாரம் உண்டாகாதது போலே. என்னது வெறுப்புக்காக சொல்லிட்டு வரும்போது இவருக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்லணும்னு தோணிடுச்சு ஞானதேவருக்கு. அதாவது விருப்புக்கு சொல்றாரு. ஏன்னா இந்த குரோதங்கிறதே முளை எடுக்கிறது எங்க இருந்துன்னா வெறுப்புல இருந்து தான் வெறுப்பு வரும். வெறுப்பே ஒருத்தன் இல்லைன்னா அவனுக்கு வெறுப்பே வராதுங்க. அப்போ உள்ள எனக்குள்ள குரோதமே இல்லாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட ஆசை இல்லாம இருக்கணும். ஆசையே இல்லாம இருந்தா தான் எனக்குள்ள இருந்து குரோதம் வந்து வெளியே எடுக்க முடியாம போகும். ஆசை இருந்துச்சுன்னா ஈஸியா கொண்டு வந்துடலாம். ஏன்னா ஆசைப்பட்டதை நான் கொடுக்காம ஏமாத்தினா, ஒரு குழந்தைகிட்ட ஒரு பொம்மையை கொடுத்துட்டு நீங்க வந்து விளையாடுறீங்க, ஏன்? அதுகிட்ட ஆசை இருக்கு, அதனாலதான் நீங்க அந்த குரோதத்தை வெளியே வைக்கிறீங்க அப்படின்னு அழ வைக்கிறீங்க. பட் நான் அழணும் அப்படின்னா என்கிட்ட ஆசை இருக்கணும்ல. If I don't have any desire, அந்த ஒரு பாயிண்ட்டையும் புரிய வச்சிடணும்னு அவருக்கு தோணுனதுனால இந்த எக்ஸாம்பிள சொல்லியிருக்கார். ஸோ சுகர் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இஸ் ஒரு முனிவர். எந்த அளவுக்கு அப்படின்னா காம விகாரம்க்கு துளியும் இல்லாததற்கு எக்ஸாம்பிளாக வந்து சுகரை தான் காட்டுவாங்க. இல்லை சோ மெனி ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஊர்வசி மேனகானி எவ்வளோ பெரிய அழகிகளை முன்னாடி போய் நின்னாலும் அவருக்கு காம விகாரமே உண்டாகாது. அவர் ஒன்னே ஒன்னஸ் ஃபீல்டில் மட்டும்தான் இருப்பார். அவர் வந்து ஒரு டிஃபரன்ஸே அவருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆண் பெண்ணுக்கே டிஃபரன்ஸ் தெரியாது, அப்புறம் அவர் எங்கே விகாரம் வரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒன்னஸ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஞானி சுகர் அப்படிங்கிறதுனால அவரை எக்ஸாம்பிளாக காட்டியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு எப்படிரா கோபம் வரும் அப்படின்னு கேட்கிறார். நெக்ஸ்ட், பிரம்மாவின் காலில் விழுந்தும் கூட செத்தவனை எழுப்ப முடியாதது போலே. செத்து போயிட்டான் அப்படின்னா அவனை எழுப்ப முடியுமா? நீ பிரம்மாட்ட போயிட்டு ஐயா காப்பாதுங்க அப்படின்னா, டேய் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா, அதெல்லாம் கர்மா படி நடக்கிறது, போனது போச்சுதான் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ இங்க செத்து போயிட்டான்னு நீங்க எதை சொல்றீங்கன்னா, உனக்குள்ள இருக்கக்கூடிய குரோதம் செத்து போயிடுச்சுன்னா, இல்லவே இல்லைன்னு முதல்ல சொன்னாரு. இப்ப செத்து போனதை எப்படிடா எழுப்ப முடியும்? இருக்கலாம், நான் முன்னாடி கோவக்காரனா இருந்திருக்கலாம், இப்ப அதை கொன்னுட்டேன், என்கிட்ட கோபம் இல்லை, ரோசம் இல்லை, அது செத்து போயிடுச்சு அப்படின்னா ஏன் வந்து எழுப்புறதுக்கு? செத்து போனவனை எவனாவது எழுப்ப முடியுமா? அப்படி உன் குரோதத்தை அங்கே சாகடித்து விட்டால் அப்ப எழுப்ப முடியாதுன்ற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? பிரம்மாவின் காலில் இருந்தும் கூட செத்தவனை எழுப்ப முடியாதது போலே. எல்லாமே எக்ஸாம்பிள் சரியா? அப்போ உங்களுக்கு குரோதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. செத்து போயிருக்கணும், இல்லாமல் இருக்கணும், அன்அஃபெக்டடா இருக்கணும் பை எனி மீன்ஸ் அப்படிங்கிறது தான் எல்லாமே இது வரைக்கும் சொன்னது. கடைசியில தான் சொல்றாரு, புத்திரன் கூட கேட்டு சகித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு எவ்வளவுதான் வார்த்தைகளை கொண்டு தூறினாலும், எவ்வளவு புத்திரன் கூட கேட்டு சகித்துக் கொள்ளாதவன வார்த்தைகள் எவ்வளவுதான் சொல்லப்பட்டாலும் குரோதத்தின் வேகம் வெளிப்படாதிருக்கும் இயற்கை எதுவோ அதுவே இங்கே அக்ரோதம் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு ரொம்ப பிரமாதமா சொல்லி முடிச்சிருக்கார். ஓகே, நம்ம டிஸ்கஷன்ல இப்ப என்ன எக்ஸ்ட்ரா கொண்டு வர போறோம் அப்படின்னா, how to achieve that அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? How to be unaffected by all means, அது எப்படிடா இப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறீங்கல்ல. இருந்து காட்டியவங்கள் like Eknath, Prahlad, so many peoples in the பக்தர்கள் வாழ்க்கையில போதுமே எல்லா பக்தர்களுமே அப்படிதான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும் சரியா? அப்போ அவங்களுக்குள்ள என்ன இருந்தது, how it is was possible for them அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்கு.
பக்தர்களுக்கு தான் இருந்ததுன்னு சொன்னேன். அதுலேருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம். The surrender. If you are look everything as a Krishna and it is a Maya. Krishna மாய விளையாட்டுன்னு நீங்க பார்த்த மொமெண்ட்ல பக்தர்கள் அப்படி பார்க்க முடிஞ்சதுனால அவர்களை இம்சை செய்த எத்தனையோ இம்சித்தவர்களிடம் கூட அவர்களுக்கு குரோதம் என்பது எழவே இல்லை. டன்ஸ் ஆஃப் பக்தா ஸ்டோரிஸ் இருக்கு, அதை நீங்க படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படியும் இருக்க முடியுமா என்று அமேசிங்காக இருந்ததற்கு காரணம், they have understood that everything is done by God. அவன் அன்றி அணுவும் அசையாது, அவன் அசைக்கின்றான் என்றாலே அது நன்மைக்குத்தான். இந்த ரெண்டு பாயிண்ட் போதுங்க. ஏன்னா அடுத்தவன் எவனோ வந்து என்ன திட்டும் போதோ அடிக்கும் போதோ எனக்கு கோபம் ஏன் வருது அப்படின்னு சொன்னா, நான் அவனை எதிரியாகவோ பகைவனாகவோ கெட்டவனாகவோ மட்டமானவனாகவோ இப்படியெல்லாம் பார்த்தாதான் அவன் வந்து எனக்கு பேசினா கோபம் வரும். அது சாட்சாத் என் கண்ணனே திருவிளையாடலுக்காக என்னிடம் விளையாட வருகின்றான்னு புரிஞ்சிட்டா எப்படிங்க வரும்? அவன் எதை செய்தாலும் என் நன்மைக்கே செய்வான், என் நன்மை என் மகிழ்ச்சி ஒன்றே உத்தேசமாக கொண்டவன் என் கண்ணன், இவ்வுலகமே கண்ணன் அல்லவா என்று முழுமையான புரிந்தவர்கள் பக்தர்கள். ஆதலால் அவர்களுக்கு குரோதம் வரவில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப easy to understand. Krishna feel தான். Develop Krishna feel. Please try to never see the person as a person. நீங்கள் தயவு செய்து நீங்கள் மனிதர்களாக, நல்லவனாக, கெட்டவனாக, உயர்ந்தவனாக, தாழ்ந்தவனாக, மட்டவனாக இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாதுங்க. சம பாவனை தான், எல்லாருமே ஒன்று தான், it's a மாயா தான். இந்த மாய விளையாட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்படி இருந்தால் ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். சரி, அதெல்லாம் எனக்கு பக்தி கித்திலாம் வரலப்பா, வேற ஏதாவது சொல்லுப்பா அப்படிங்கிறீங்களா? அப்போது அட்லீஸ்ட் இந்த கிருஷ்ண மாயாவன்றதை விட்டுடுங்க, அந்த விளையாட்டுன்னு மட்டுமாவது எடுத்து தொலைய அப்படின்னு கேட்கலாம். சரியா? என் மனசுல நான் சொல்லிக்கிறேன், உங்களை திட்டுறேன்னு நினைச்சிடாதீங்க. ஸோ இப்போ என்ன ஃபீல் பண்ணணும் நான் அப்படின்னா, somebody is attacking me அப்படின்னா அதான் அவன் ரோலுங்க. எங்க ஒரு கேம்ல ஆப்போசிட் டீம் பிளேயருடைய ரோலே அதுதானேங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நான் அதை டேக்கிள் பண்ணிட்டே இருக்கணும், அதுதானே வேலை. வாழ்க்கை என்ற விளையாட்டில் நீ வந்த பிறகு ஒருவன் உன்னை துன்பப்படுத்துவான், அதை நீ டேக்கிள் செய்ய வேண்டும். துன்பப்படுத்துவனை குற்றம் காணக்கூடாது. ஏனென்றால் குற்றம் பார்த்தேன்னா அப்புறம் விளையாட முடியாது. உனக்கு த்ரில்லையும் சேலஞ்சையும் சந்தோஷத்தை கொடுக்கறதே யாருன்னா அவன் தானே. அவன் அப்படி பண்றதுனால தானே நீ டேக்கிள் பண்ற அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற என்ற அந்த ஆங்கிள் ஆஃப் விஷன்ல போயிருக்கேன். லைஃப் is a game அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ஃபீலிங் இருந்ததுன்னா கூட, கிருஷ்ணமாயா இருந்ததுன்னா it's additional advantage. இல்லை அப்படின்னா அந்த மாயா ஃபீல் மட்டும் இருந்ததுன்னா வெல் அண்ட் குட், கண்டிப்பாக முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? இப்போ நெக்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறது, பூபதி என்ன ரொம்ப எலாபரேட்டாக சொன்னாங்க, பொறாமையை பேஸாக வச்சு சொன்னாங்க. சரியா? இந்த ரோஷம் கோபம் எல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா பொறாமை இருக்கிறவனுக்கு தான் வரும். பொறாமை அப்படிங்கிறது அழகா கம்பேரிஷன் அப்படிங்கிற ஒரு வேர்டை யூஸ் பண்ணி சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சரியா? ஸோ நீ அடுத்தவனோட கம்பேர் பண்ணி தான் நீ வந்து குரோதத்துக்கு ஆளாகின்றாய். அப்போ அக்ரோதங்கிறது உனக்குள்ள இருக்கத்தான் செய்யும்.
சரி, இப்போ நான் எப்படி பொறாமப்படாமல் இருக்கிறது? பொறாமப்படாமல் இருக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன 2 பாயிண்ட். ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ணாவை பார்த்தீங்கன்னா லவ் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக பொறாம வராது அப்படின்னு பார்த்தோம். பிளேயாக பார்த்தீங்கன்னா கூட பொறாம வராதுன்னு பார்த்தோம். We will never compare about others because அவங்க அவங்க வேற வேறங்க. அவன் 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 ரோலை பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஏன் ரோலை பண்ணிட்டு இருக்கேன், அவன் ஏன் அப்படி பண்றான், இவன் ஏன் அப்படி பண்றான்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு there is no means. அது ஒரு முகாந்திரமே இல்லை, அப்படி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற ஃபீலிங்ல நம்ம அதில் இருப்போம். சரிப்பா, அப்போ வேற ஏதாவது டிப்ஸ் இல்லையா அப்படின்னா, what you mean by love? லவ்வுக்கு எக்கச்சக்கமான டெஃபினேஷன் இருக்குங்க. ஏன் அன்பு என்பது அடுத்தவர்களுக்காக வாழ்வது, சுயநலத்தை தூக்கி குப்பையில வச்சுட்டு வாழ்றது, அடுத்தவனை சந்தோஷப்படுத்துவதில் ஒரு சுகம் காணும் முனைவது. இப்போ அடுத்தவன் உன்னை திட்டுறான், திட்டுனாலே என்ன அர்த்தங்க? கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு அர்த்தங்க. அட லூசு பையில நான் புரிஞ்சுக்கணுமே, டேய் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்டா அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா அவன் மேல கோவம் எப்படிடா வரும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் அவர்கள் மேல் உங்களுக்கு தயை வருமா, கருணை வருமா, கோபம் வருமா? தயை கருணை தான் வரும். அதுக்கு பேர் அன்புங்க. When you are able to look at in this way, love is an automatic and simple and easiest process தானேங்க. ஏங்க ஒருத்தன் திட்டுறான் அப்படின்னாலே அவன் தன்னை வருத்தி கொண்டு அவன் கஷ்டப்பட்டு கொண்டுதான் அதை ரிவெஞ்சா என்கிட்ட வந்து வீசுறான். அதுக்கு நான் வேற இன்டைரக்டா காரணமா இருந்திருக்கேன் போல, அதனால தானே அவன் என்ன பார்த்து திட்டுறான். In one or other way I must show love to him. அவன் மேல் தயையும் கருணையும் தான் நான் கொண்டு வர வேண்டுமே தவிர அங்கே கோபம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லையே என்று ஏன் அப்பா சிந்திக்க கூடாதுன்னு கேட்கிறேன். If you have a strong love feel, automatically will think like that. அது எப்போ முடியும்னா, நான் 100% அன்அஃபெக்டடாக பேரானந்தத்தில் தெளிச்சிட்டு இருந்தேன்னா முடியும். என்னை அசைக்கும் சக்தி உலகில் எதுவும் இல்லை, நான் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன்னா என்னை அசைக்கிறதுக்காக வருபவனை பார்த்து எனக்கு பரிதாபம் தான் ஏற்படும். ஐயோ பாபம், இவனுக்கும் என்னுடைய இந்த நாலேஜ் எல்லாம் கொடுக்கணுமேன்ற ஒரு ஆசை தான் வரும். அவன் கேட்கலன்றதுனால நம்ம கொடுக்க முடியாது, that is different. But we feel like that, we feel like oneness feel, oneness feel. என்னது இது? காமனாக ஒரு லவ் ஃபீலை கொண்டு வந்தாலே அதுக்கு பேர் தான் ஒன்னஸ் ஃபீல். ஒன்னஸ் ஃபீல் வேற, லவ் ஃபீல் வேறையாங்க. அட எல்லாம் ஒன்றென்று முழுமையான தத்துவத்தை புரிந்து கொண்டு நீ ஒன்னஸ் ஃபீலை டெவலப் பண்ணா லவ் தான் வந்து சேரப்போகுது. அல்லது ஜஸ்ட் லவ்ல ஒரு வேற லெவல் கிக் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க லவ் பண்ணி தான் பாருங்களேன். If you feel that you are in love, automatically will ஃபுல்ஃபில்டுங்க. லவ்வுக்கு definition என்ன தெரியுமா? Feeling happiness always is called love. என்னையா புதுசா டெஃபினேஷன் சொல்ற? ஆமாங்க. If I am completely fulfilled in my mind, I am in a love. யார் என்ன சொன்னாலும் யாரை பற்றியும் பொறாமப்படாம, யார் எதை எனக்கு கஷ்டங்கள் கொடுக்குறவங்களை பற்றி எதையும் கவலைப்படாம, if I am completely satisfied with myself, I am in pure லவ்ங்க.
லவ்வுக்கு இப்படி ஒரு டெஃபினேஷனை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமே. ஸோ அந்த லவ்ல இருக்குங்க. மனமா சொல்லால ப்ரூஃப் பண்ணியாச்சு, your happiness can not be touched by anyone else proof பண்ணியாச்சா இல்லையா? உன்னை சுகப்படுத்துவதோ உன்னை துக்கப்படுத்துவதோ நீ மட்டும்தான் என்பதை தெளிவாக புரிந்த பிறகும் கூட how could I dare, how dare I can have an anger with someone elseங்க? ஏங்க எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்க? எனக்கு தான் தெரியும்ல, என்ன கஷ்டப்படுத்துறது நான் மட்டும்தானே தெரியும்ல. அப்போ எனக்கு கஷ்டம் வந்தா நான் என்னத்தானே திட்டிக்கணும்? எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருச்சு இன்னொருத்தனை திட்டுறதுக்கு? If you have the knowledge that I am responsible for my happiness and sorrow, என்னிடத்தில் தான் சுகம் இருக்கின்றது என்று புரிந்த பிறகுமா இன்னொருத்தன் நான் கோவப்படணும்? எல்லாத்தையும் விட லூஸ் தானே தெரியுமா? நான் பொறாமையோ கோபமோ பட்ட அடுத்த செகண்ட் நான் சந்தோஷத்தை இழக்கிறேங்க. நான் என்ன லூசா? நான் இருக்கின்ற சந்தோஷத்தையும் இழப்பதற்கு எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எப்படி வேணா சிந்திச்சு பாருங்களேன், இந்த லூசுத்தனம் வராதுங்க நமக்கு. ஸோ இந்த மோசமான வியாதி நம்மை சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்க வேண்டிய நம்மை அதல பாதாளத்தில் கொண்டு இதை நம்மை துக்கத்தில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறது இந்த குரோதம். அந்த குரோதம் போக வேண்டும் என்றால் அன்பு ஒன்றே வழி. கிருஷ்ணமாயா, oneness feel, love feel, all are one only. எப்படியோ ஒன்றை புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், நமக்கு வேற வழி இல்லை. அண்ட் ஃபைனலாக ஒன்றா சொல்லிக்கிறேன், குரோதம் உருவாகிற இடம் ஆசை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆசையிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும், கோபத்திலிருந்து நினைவு தடுமாற்றமும் ஏற்படுகிறது அர்ஜுனா அப்படின்னு சொன்னார். ஸோ the base root என்னன்றதையும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. So happiness is well within மீங்கிற அந்த ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் மூலியமா தயவு செய்து வெளிப்பொருட்கள் அடிக்ட் ஆயிராதீங்க. அடிக்ட் ஆனீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, தலையில நின்னாலும் உங்களால் ஜெயிக்க முடியாது. Route it's very important. நீங்கள் கிளைய என்னதான் வெட்டினாலும் ரூட்டுக்கு தண்ணி வாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கிளை முளைச்சிக்கிட்டே இருக்கும். நீ குரோதத்தை எடுக்க முடியாது. ஸோ குரோதத்தை எடுக்கணும்னா ஆசையை தூக்கு. ஆசையை தூக்கணும்னா நானே சுகிங்கிற அந்த அற்புத தத்துவத்தை புரிஞ்சுக்கோ. இன்னொன்று வந்து என்னை நிறைப்பதா, நானே நிறைந்தவனடா என்று ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவனாக நீ இருந்தால் கண்டிப்பாக நீ எதன் மேலும் ஆசைப்படாமல் இருப்பாய். விசார் சாகரில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வேற லெவலில் டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்றாங்க நீ ஆத்மான்னு புரிய வைக்கிறதுக்கு. இந்த ஸ்தூல சரீரத்தை நம்புகின்றாயே, நீ இந்த ஸ்தூல சரீரமும் அல்ல, சூட்சும சரீரமும் அல்ல, நீ காரண சரீரமும் அல்ல அப்படின்னா, நீ வேக்கிங் வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஜாக்கிரத அவஸ்தையில் இருக்கும்போது இந்த வேக்கிங் வேர்ல்டில் இருக்கக்கூடிய அந்த அனுபவம் உண்மை அல்ல, உண்மை பொய் என்பதை எப்போது உணர்கின்றாய்? கனவுலகத்திலே உணர்கின்றாய் அல்லவா? அங்கே இது இல்லவே இல்லை, இல்லை இல்லவே இல்லைன்னா இது பொய் தானே. இப்போ கனவு இல்லவே இல்லை, அதனால பொய் நம்புற இல்லை. இந்த உலகத்தில் இருக்கின்ற வரை கனவுலகத்தை பொய் என்று ஆணித்தரமாக நம்புகின்றாய். ஏன் என்றால் அது இல்லவே இல்லை.
என்ற காரணத்தினால் தானே. அப்படித்தானே நீ கனவில் இருக்கும் போதும் இந்த உலகம் இல்லவே இல்லை தானே ஐயா. காரணம், சரீரத்தில் இருக்கும்போது இரண்டு உலகங்களுமே இல்லை அப்பா. இந்த உடல் என்பது உண்மையில் இல்லவே இல்லை என்ற இந்த ஆழமான உண்மை புரிந்தால் இந்த உடலை நம்பி இந்த உடலுக்காக இந்த பஞ்சேந்திரியங்களை அடிக்ட் ஆகி கொண்டு இதன் மூலியமாக சுகப்பட துணிவாயா நீ? சுகத்தின் சுரூபமடா நான். இதை கொண்டு சுகம் அனுபவிக்க நான் வரவில்லை. சுகத்தின் சுரூபத்தோடு விளையாடுவதற்காக மாய சுரூபமாக இதை எடுத்துக்கொண்டேன் நான். இது நிரந்தரம் அல்ல, இது வெறும் மாய சுரூபம்தான். உண்மையோ நான் சுகஸ்வரூபம் அல்லவா என்ற இந்த ஆத்ம தத்துவங்களை எல்லாம் உணரும் போது கண்டிப்பாக குரோதம் நம்மிடத்திலிருந்து விலகும். Ultimately love is the key factor என்பது என்னுடைய பதில்.